ஹலோ வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஜினுக்குள்ளே வர ஸ்பேர் பார்ட்ஸ் தனித்தனியாக என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சென்டர் கேஸில் என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வரும், கிளச்சு சைடில் என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வரும், அப்புறம் வந்துட்டு மேக்னெட்டில் என்னென்ன மேக்னெட் கேஸ் சைடு என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வரும்ன்றத வீடியோக்குள்ளே போய் விரிவாக பார்க்கலாம் போங்க. இப்போ வந்து சென்டர் கேஸில் என்னென்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து கனெக்ட் ராடு, சரிங்களா? சென்டர் கேஸில் கனெக்ட் ராடு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிக்கர் ஷாஃப்ட்டு. கிக்கர் ஷாஃப்ட்டு இல்லாத வண்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிக்கர் ஷாஃப்ட்டு வராது. இது வந்து கிளச்சு ஷாஃப்ட்டு கியர் பாக்ஸில். இது வந்து கிளச்சு ஷாஃப்ட்டில் கியர் என்னென்ன கியர் எத்தனை கியருன்னு சொல்கிற பாருங்கள். இதுதான் கிளச்சு ஷாஃப்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து first gear, second gear, third gear, fourth gear. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது ஸ்மால் ஸ்பேக்கெட் ஷாஃப்ட்டு, அதாவது செயினோட சின்ன பல்லு கனெக்ட் ஆகிறது இந்த கியர் பாக்ஸில் இந்த ஷாஃப்ட்டில் தான் கனெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இதுதான், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கிக்கர் ஷாஃப்ட்டு. கிக்கர் ஷாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் கிக்கர் ஷாஃப்ட்டு. இதில் வந்து கீழே ஒரு எல் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து கிக்கர் ஸ்ப்ரிங்கு. மற்ற வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா கிளச்சு சைடில் வரும். இந்த வண்டிக்கு வந்து சென்டர் கேஸில் கிக்கர் ஸ்ப்ரிங்கு கொடுத்துட்றாங்க. இது வந்து கிளச்சு பெல்லு. இது கிளச்சு சைடில் சென்டர் கேஸ் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கிளச்சு பெல்லு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளச்சு ஹவுசிங் பெல் பார்க்க போகிறோம். இது வந்து கிளச்சு இன்னர் பெல்லு, இது வந்து கிளச்சு ஹவுசிங் பெல்லு, ஓகேங்களா? இன்சைடு அவுட் சைடு ரெண்டு பெல்லு வருதுன்னா இன்னர் அவுட் பெல்லுன்னு சொல்லுவோம். இது வந்து கிளச் பிளேட்டு, இதுதான் கிளச் பிளேட்டு, சரிங்களா? இதாக கூட ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கிளச்சு ஸ்டீல் பிளேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். இப்போ ஸ்டீல் பிளேட் எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இதுதான் கிளச்சு ஸ்டீல் பிளேட்டு, ஓகேங்களா? இந்த ஸ்பேர் எல்லாம் இப்போ கழுவி வச்சிருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே அப்படி இப்படி இருக்கும், அதனால் தனித்தனியாக எடுத்து எடுத்து காட்டுறேன். இது வந்து ஸ்டீல் பிளேட்டு. இது வந்து ஆயில் ரோட்ரு. இதுதான் கனெக்டர் ஆடுக்கு இன்ஜின் ஆயிலே சர்க்கிள் பண்ணும். இது வழியாக வந்துட்டு தான் இன்ஜினுக்கு ஆயில் வந்து பம்ப் ஆகும். இது வந்து கிளச்சு செட்டோட ஸ்ப்ரிங்கு. இது வந்து ப்ரீமியம் கியரோட காலர், அதாவது கனெக்டர் ஆடில் போட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரீமியம் கியர்னு ஒரு குட்டி கியர் ஒன்று போடுவாங்க. அந்த கியர் தான் கிளச்சையும் கனெக்டர் ஆடையும் லிங்க் பண்ணுற இடம். கியர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸுக்கும் கனெக்டர் ஆடுக்கும் டேரெக்டாக எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் இருக்காது. கியர் பாக்ஸ் தனியாக இருக்கும், கனெக்டர் ஆடு தனியாக இருக்கும். இதில் இது லிங்க் ஆகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளச்சு சைடில் தான் லிங்க் ஆகும். இந்த இடத்துல நமக்கு எந்த ஒரு கனெக்டிவிட்டியுமே இருக்காது கனெக்டர் ஆடுக்கும் கியர் பாக்ஸுக்கும். கிளச்சில் கொண்டு வந்து தான், அதாவது கிளச்சு பெல் இருக்குன்னு பார்த்தீங்களா, இந்த கியர் தான் ப்ரீமியம் கியர். இதில் தான் இந்த வந்து கிளச்சு ஷாப்பில் வந்துடும். இது வந்து கனெக்டர் ஆடில் இந்த கியர் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த இடம் இது ரெண்டும் கனெக்ட் ஆகிற இடம் தான் கிளச்சில் தான் கனெக்ட் ஆகும். இதனால தான் நமக்கு இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி உருவாகிறதுக்கான காரணம் இதுதான். மற்றபடி சென்டர் கேஸில் எந்த ஒரு கனெக்டிவிட்டியுமே இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கீர் ஷிஃப்டர். சில பேர் கீர் ட்ரம்முன்னு சொல்லுவாங்க, ஷிஃப்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து கீர் செ செலக்டர், அந்த கொடுக்கு வந்து அதில் வச்சுட்டு ஒரு ஷாஃப்ட் பண்ணால் கியர் பாக்ஸ் அதான் வேலை செய்யும். அது வந்து நியூட்ரல் லைட் பிளேட்டு. இது கட் ஆகிட்டா கூட நியூட்ரல் லைட் எரியாது வண்டியில். என்னன்னு சொல்கிற லைட் எரியும் பார்த்தீங்களா வண்டியில், அந்த லைட் வந்து இந்த பிளேட்டு கட் ஆகிட்டாலும் எரியாது.
இது வந்து மேக்னெட்டு. உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாதவங்களுக்கு இது மேக்னெட்டு. இது வந்து வண்டியில் ஒரு முக்கியமான பார்ட்டு. இதுதான் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கான கரண்ட் வந்து உற்பத்தி ஆகிற இடம், ப்ரொடக்ஷன். இது வந்து ஆயில் பம்பு. வண்டியில் இருக்க டோட்டல் இன்ஜின் மொத்த ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் ஆயில் பம்ப் பண்ணுறது இந்த ஒரு மிஷின் தான். இது வந்து கிளச்ச கிளச்சு கியர்லேயே இந்த கியர் அந்த பிளாஸ்டிக் கியர் போய்ட்டு கனெக்ட் ஆகிடும். கிக் பண்ண உடனே அந்த ஆயில் பம்பு சுற்றும். கிளச்சு இன்ஜின் சுற்றினா அந்த ஆயில் பம்பு கம்பல்சரி சுற்ற ஆரம்பிச்சிடும். அது நமக்கு ஆயில் ஏறும். இது வந்து கேம் ஷாஃப்ட்டு ஹெட்டில் வரும். இது கூட அடுத்தது பார்த்திங்கன்னா அது வந்து செல்ஃப் ஒன் வே கியரு. அந்த self one way gear self மோட்டரை connect பண்ணுறது தான் அந்த குட்டி கியரு. அது வந்து bolt nut kit, timing chain kit. இது வந்து அடுத்த வீடியோவில் இது வந்து உங்களுக்கு தெளிவாக காட்டுற பிரித்து. அது வந்து பேக்கிங் கிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் பேஸ்ட்டு. இது வந்து முக்கியமானது. மேக்னெட்டில் கரண்ட்டு உருவாகிற இடம். அந்த மேக்னெட் சொன்ன பார்த்தீங்கன்னா அது வந்து இதில் தான். இதுதான் வண்டி இருக்குது. இண்டிகேட்டருக்கு, ஹாரனுக்கு, பேட்ரி சார்ஜுக்கு, ஹெட்லைட்டுக்கு டோட்டல் டிரான்ஸ்ஃபார்மரே அதுதான். அங்கேருந்து தான் கரண்ட்டு உற்பத்தி ஆகி வண்டியில் வண்டியில் டோட்டல் ஸ்பேர் பார்ட்ஸ் எது எதெல்லாம் எலக்ட்ரிக்கலில் ஒரு இயங்குதோ அந்த பொருளுக்கு எல்லாத்துக்கும் அந்த காயில் தான் கரண்ட் உற்பத்தி பண்ணி கொடுக்கும். இது வந்து ஆயில் டென்ஷனர்ஸ் பிளேட்டு. இது வந்து oil rotor plate. Oil leakage ஆகாமல் இருக்கிறதுக்காக அது. அப்போ தான் முழு முழு ஆயிலும் இன்ஜினுக்கு சர்க்குலேஷன் ஆகும். சரிங்களா? இவ்வளோ தான் இன்ஜின் ஸ்பேர். நான் இந்த வேலைக்கு போகிற புதுசில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியை பிரிச்சுட்டாக்கா இவ்வளோ போல் நெட் இருக்கே, நம்ம எப்படி இந்த வேலையை கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்த்தது. ஆனால் இப்போ வேலை தெரிஞ்சதுக்கப்புறம் ஓகே இதுதான் இந்த ஸ்பாட் இப்போ ஸ்பேர் தான் இந்தந்த வேலையை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கப்புறம் ஓகே இவ்வளோ தான் ஸ்பேர் பார்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நமக்கு எது ஒன்று பார்த்த உடனே எப்படி இருக்கும், ஓ இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்ம எப்படி இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்த்தது. இப்போ இதெல்லாம் ஓகே, அவ்வளோதான். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.